தமிழ், தமிழர், தமிழ் தேசியம் சார்ந்த நூல்களை படித்திட பன்மைவெளி வெளியீட்டகம், SP 10/34, முதல் தளம், மூன்றாவது தெரு, முதல் பிரிவு, KK நகர், சென்னை. தொடர்புக்கு 9840848594. மேலும் 9443918095. அறிவை விரிவு செய்வோம்.
இந்தியா முழுவதும் உள்ள பல்வேறு மாநில முதலமைச்சர்களும் கட்சிகளும் தங்கள் மாநிலங்களுக்கு கூடுதலான அதிகாரங்கள் வேண்டும் என்ற கோரிக்கையை எழுப்பி வரும் காலம் இது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி குரியன் ஜோசப் அவர்கள் தலைமையிலே மாநிலங்களுக்கு அதிக அதிகாரம் வழங்குவதற்கு பரிந்துரைகள் வழங்குவதற்கான ஒரு வல்லுநர் குழுவை அமைத்திருக்கிறார்கள். இந்த நேரத்தில் தமிழ் தேசிய பேரியக்கம் தஞ்சையில் கூட்டரசு கோட்பாடு சிறப்பு மாநாட்டை 10/5/2025 சனிக்கிழமை முழு நாள் மாநாடாக காவேரி திருமண மண்டபத்தில் நடத்துகிறது. கூட்டரசு என்று நாங்கள் சொல்லும் பொழுதே ஒரு ஃபெடரேஷன் என்பதன் தமிழாக்கம் தான் அது. கூட்டாட்சி என்பதற்கும் கூட்டரசுக்கும் கொஞ்சம் வேறுபாடு இருக்கிறது. ஃபெடரேஷனாக மாற்றணும் இந்தியாவை. அந்த ஃபெடரேஷனில் உறுப்பு நாடுகள் மொழி வழி தேசிய இன தாயகங்கள் அப்படிலாம் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த இந்திய அரசமைப்பு சட்டம் 106 தடவை திருத்தப்பட்டிருக்கிறது இதுவரை. ஒரு தடவை கூட மாநிலத்துக்கு கூடுதல் அதிகாரம் வழங்குவதற்கு திருத்தப்படவில்லை. ஏற்கனவே மாநிலங்களுக்கு இருந்த அதிகாரங்களை பறிப்பதற்குத்தான் திருத்தப்பட்டிருக்கிறது. எனவே இப்பொழுது மாநிலங்களுக்கு அதிகாரங்களை மறுபங்கீடு செய்வதற்கு அரசமைப்பு சட்டத்தை திருத்த வேண்டும், மாற்றியமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய முதன்மை கோரிக்கை. மிக முக்கியமாக ஒரு மாநிலத்தை, இப்பொழுது உள்ள மாநிலத்தை பிரிக்கலாம், சிதைக்கலாம், பெயரை மாற்றலாம், வேறொரு மாநிலத்தோடு இணைக்கலாம், ஒன்றிய பிரதேசங்களாக கலைக்கலாம் என்ற அதிகாரம் அரசமைப்பு சட்டத்தினுடைய உறுப்பு 3இல் இருக்கிறது. Constitution article 3. இதை மாற்றணும், இதை நீக்கணும். தேசிய இன தாயகங்களாக சட்டப்படி பிரிக்கப்பட்டிருக்கு, இதை மாற்றக்கூடாது. இந்த எல்லையெல்லாம் மாற்றுறதுக்கு அது அதிகாரம் கிடையாது, அதை கொண்டு வரணும். அடுத்தது, மாநில அரசுகளை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்கான ஆளுநர் பதவி ஆர்டிகிள் 153, அதிலிருந்து தொடர்ந்து 154லேருந்து அது இருக்கிறது. மாநில அரசு சட்டசபைக்கு ஒன்றும் இல்லை, அந்த ஆளுநருக்கு உதவி செய்யறதுக்கு தான் மாநில சட்டசபை இருக்குது, முதல் மந்திரி இருக்காருல, உதவி செய்யறது தான் என்ற கான்ஸ்டியூஷன் பிரிவுகள் ஆர்டிகல் அனைத்தையும் நீக்க வேண்டும். மாநில ஆட்சியை இந்திய அரசு விரும்பினால் ஆளுநர் பரிந்துரைத்தால் கலைக்கலாம் என்று இருக்கக்கூடிய உறுப்பு 356, 365 ரெண்டையும் நீக்க வேண்டும். இப்படி சில விஷயங்கள் சொல்கிறோம். அதுபோல் வரி பங்கீடு, மாநில அரசு வரி வசூல் பண்ணி இந்திய அரசுக்கு இந்த குறிப்பிட்ட விகிதத்தில் தர வேண்டும் என்று மாற்ற வேண்டும் என்று இந்த பல்வேறு மாநில அதிகாரங்கள் உலகெங்கும் உள்ள நாடுகளில் இருக்கின்ற கூட்டரசுகள் இருக்கிறது. இப்போ பழமையானதுன்னா சுவிட்சர்லாந்து இருக்குது, யுஎஸ்ஏல இருக்குது. அங்கெல்லாம் எப்படி இருக்குங்கிற அதிலிருந்தும் நம்ம பின்பற்றி நம்முடைய கூட்டரசை மாற்றி அமைக்க வேண்டும் என்பதற்கான கருத்தரங்குகள், அதுக்கான தீர்மானங்கள் நிறைவேற்றுவது, அதோடு தமிழர்களுடைய இலக்கிய வளம், தொன்மை இதை பற்றி ஆய்வாளர்கள் பேசக்கூடிய ஆய்வரங்குகள், கவியரங்கம், கலை நிகழ்ச்சிகள், இப்படி சிலம்பாட்டம் என்று பல்வேறு நிகழ்ச்சிகள் முழு நாள் மாநாடாக நடைபெறுகிறது. அனைவரும் இதற்கு கட்சி வேறுபாடு இல்லாமல் நம்முடைய தமிழ்நாட்டு உரிமை மீட்பு நமக்கு மட்டுமல்ல இந்தியா முழுவதுக்கும் நம்ம கேட்கிறோம் என்ற வகையில் இந்த மாநாட்டிற்கு வருமாறு தமிழ் தேசிய பேரியக்கத்தின் சார்பில் அன்போடு அழைக்கிறேன்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.